ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பூண்டு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. 10 நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வெளியே வச்சுருந்தாலும் அப்படியே கெடாமல் இருக்குங்க. நான் இப்போ 50 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். 5 வத்தல் எடுத்துக்கிடலாம். இப்போ நாம் இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கிடலாம். அதை தண்ணி நல்லா கொதிக்கும்போது அதில் போட்டு நம்ம 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். 5 வத்தல் எடுத்துக்கிடலாம். அதையும் கொதிக்கிற தண்ணியில் போட்டு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். காரம் குறைய வேணும் அப்படின்னா 2 வத்தலை குறைச்சே நீங்கள் எடுத்துக்கிடலாம். நாம் இப்போது பூண்டை 1 2 தட்டி எடுத்துக்கிடலாம். தட்ட முடியல அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிடலாம். 1 2 தட்டினா போதும், ரொம்ப அதிகமாகலாம் தட்ட வேண்டாம். இப்போ நாம் ஒரு கடாயை காய வச்சுக்கிடலாம். அதில் 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம். நீங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் இது ரொம்பவே நல்ல டேஸ்டியாக வரும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பூடை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம அதை வந்து வதக்கிக்கிடணும். இப்போ இதில் நம்ம 5 மிளகு ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிடலாம். எல்லாத்தையுமே நல்லா வறுத்துறணும். எல்லாத்தையுமே நல்லா வறுத்தரலாம். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம வறுத்தரணும். நாம் ஏற்கனவே ஊற வச்சுருந்த வத்தல், புளி இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடுவோம். அது கூடவே நம்ம நல்லா வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பூடையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிடணும். 2 ஸ்பூன் கொத்தமல்லியும் நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கிடணும். அதையும் நம்ம அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிடலாம். புளி, வத்தல் இது எல்லாத்தையுமே நம்ம கொதிக்கிற வெந்நீரில் 5 நிமிஷம் மூடி வைக்கணும். ஏன் மூடி வைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அது வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாகவும் வரும். அந்த வெந்நியை நம்ம அரைக்கும் போதுமே நம்ம அந்த வெந்நியை யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நாம் கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் கடுகு உளுந்த பருப்பை ஆட் பண்ணிடுங்க.
அது கூடவே நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிடணும். ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதை நல்லா மூடி வச்சுருங்க. அது ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது நமக்கு நல்ல டேஸ்டியான பூண்டு தொக்கு ரெடியாயிரும். ஒரு மூடி போட்டு நீங்கள் ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அதில் உள்ள எண்ணெயெல்லாம் நம்ம ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.